தமிழ் வணக்கம் அமெரிக்க அதிபரனுடைய வெள்ளை மாளிகைக்கு அருகாமையில் விமானம் ஒன்றும் ராணுவ ஹெலிகாப்டர் ஒன்றும் மோதி கொண்டதில் வெடித்து சிதறி வெள்ளை மாளிகைக்கு அருகில் இருக்கின்ற ஏரி ஒன்றில் விழுந்திருக்கின்றது அமெரிக்க அதிபரும் உலக நிர்வாகத்தினுடைய மைய புள்ளியும் இவ்வளவு மோசமான பாதுகாப்பு நிலையில் தானா இருக்கின்றது இந்த பாதுகாப்பை சீர் செய்யாமலா உலகத்தை சீர் செய்ய போகின்றீர்கள் என்ற கேள்வியை உலக அரங்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் முன்னால் முன்னாள் இருக்கின்றது இது மிக அபாயமான விபத்து என்று தெரிவிக்கப்படுகின்றது அமெரிக்காவினுடைய தலைநகரமாகிய வாஷிங்டன் டிசி தலைநகரமாக வெள்ளை மாளிகைக்கு அருகே ஏரியில் இந்த விமானம் விழுந்திருக்கின்றது இந்த விமானம் வந்து கொண்டிருந்த பாதை சரியானதுதான் அமெரிக்காவின் புகழ்பெற்ற அதிபராக இருந்த ரொனால்ட் ரேகன் நேஷனல் ஏர்போர்ட்டை நோக்கி இந்த விமானம் சரியான விமான பாதையில் தான் வந்து கொண்டிருந்தது இந்த பாதையால் எக்காரணம் கொண்டும் ராணுவ வீரர்களுடன் இரட்டை கோபுரத்தில் விமானங்கள் வந்து மோதியதை விட மோசமான ஒரு சம்பவமாக இருந்தது ஏனென்றால் பறந்து கொண்டிருக்கின்ற விமானத்தில் பறந்து கொண்டு வந்த ஹெலிகாப்டர் சரியாக மோதி இருக்கின்றது என்பதுதான் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது விமானத்தில் அறுபது பேர் வந்திருக்கின்றார்கள் இதுவரை முப்பது உடலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது அமெரிக்க மீட்பு பணி குழுவினர் இருபத்தி எட்டு என்று கூறியிருக்கின்றார்கள் நேற்று இரவு அமெரிக்க நேரம் ஒன்பது மணிக்கு நடைபெற்றிருக்கின்றது ஐரோப்பிய நேரம் காலை மூன்று மணி ஆகும் இந்த தேடுதல் வேட்டை நிறுத்தப்பட்டிருக்கின்றது இதற்கு மேல் நீர்நிலையில் யாருடைய உடலங்களையும் எடுக்க முடியாது என்பதும் இரண்டரை மீட்டர் ஆழமான இந்த ஏரியிலே கடும் குளிர் நிலவுகின்ற காலம் இதுவாகும் யாராவது விழுந்திருப்பார்களாக இருந்தால் உயிர் தப்புவதற்கு வாய்ப்புகளே கிடையாது என்பதனால் தேடுதல் பணி நிறுத்தப்பட்டிருக்கின்றது ஆனால் முன்னூறு வரையான தேடுதல் பணியாளர்கள் சுழியோடிகள் அவசர அவசரமாக இறங்கி தேடுதல் முயற்சியை மேற்கொண்ட காரணத்தினால் உடலங்களை மீட்டிருக்கின்றார்கள் ராணுவ ஹெலிகாப்டரில் வந்த நான்கு பேரில் ஒருவர் தப்பியிருப்பதாகவும் கூறப்படுகின்றது அமெரிக்காவினுடைய போக்குவரத்து அமைச்சர் விபத்தின் காரணம் தெரியவில்லை ஹெலிகாப்டர் ஏன் அங்கே வந்தது என்பதும் விளங்கவில்லை என்று கூறியிருக்கிறார் விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது ஆனால் விமான கட்டுப்பாட்டு பிரிவினர் பயணிகள் விமானம் வந்து கொண்டிருக்கின்றது ஹெலிகாப்டர் செல்ல வேண்டாம் என்று கூறியிருக்கின்றார்கள் அமெரிக்காவினுடைய பிளாக் ஹவாக் என்கின்ற இந்த விபத்தை ஏற்படுத்தியது என்றும் கூறப்படுகின்றது எனினும் இந்த விமானத்தில் பயணித்தவர்களில் அதிகமானவர்கள் பணியில் சறுக்கி நடனமாடுகின்ற குழுவினர் ஆவார்கள் இவர்களில் முக்கியமான தம்பதியர் ரஷ்யாவை சேர்ந்தவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு உலக சாம்பியன் பட்டத்தை பனிச்சறுக்கல் நடனத்தில் பெற்றுக் கொண்டவர்கள் இவர்களுடைய இழப்பு ரஷ்யாவிற்கு பேர ரஷ்யாவினுடைய ர செய்தி ஸ்தனம் தெரிவித்திருக்கின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டின் உலக சாம்பியன்கள் ஆவார்கள் இவர்களுடைய இழப்பு பேரிழப்பாக மாறி இருக்கின்றது ஏர்போர்ட் அமெரிக்க அதிபரனுடைய வெள்ளை மாளிகைக்கு சற்று தொலைவில் தான் இருக்கின்றது மிக மிக பரபரப்பான விமான நிலையம் இந்த விமானம் சர்வதேச விமான நிலையம் அல்ல உள்ளூர் பயணிகளை ஏற்றி செல்லுகின்ற விமான நிலையமாகவும் வந்து கொண்டிருந்த விமான கென்சாஸ் நகரத்தில் இருந்து ரேகன் நேஷனல் ஏர்போர்ட்டை நோக்கி வந்து கொண்டிருந்தது குறிப்பிடத்தக்கது இது மிகவும் பாதுகாப்பான இடம் இந்த இடத்தில் தவறே நடைபெறக்கூடாது என்கின்ற பெரும் எல்லாவற்றையும் ஏமாற்றிவிட்டு இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது இது டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதன் பின்னர் ஏற்பட்டிருக்கின்ற ஒரு சம்பவமாகும் அவர் பதவியேற்பதற்கு முன்னர் லாஸ் ஏஞ்சல் குண்டு வீசிய நகரமாக எரிந்து போனது அவர் பதவியேற்ற நூறு நாட்களுக்குள் சந்தித்திருக்கின்ற விமான விபத்து கொள்ளை மாளிகையினுடைய கூப்பிடு தொலைவில் நடைபெற்றிருக்கின்றது டொனால்டு டிரம்ப் எழுதுகின்றார் விமானத்தில் விளக்கு எரிந்தது தானே அதை கூட நீங்கள் கவனிக்கவில்லையா என்று ஹெலிகாப்டரை விமானத்தின் மேலாக திருப்பி இருக்கலாம் அல்லது கீழாக கொண்டு சென்றிருக்கலாம் அல்லது பக்கவாட்டில் திருப்பி இருக்கலாம் எதையுமே செய்யாமல் எப்படி நேரடியாக கொண்டு சென்று மோதினார்கள் என்பதுதான் கேள்வி அமெரிக்காவில் ஏற்பட்ட விபத்து போல ஜப்பானிலும் ஒரு பெரு விபத்து ஏற்பட்டிருக்கின்றது ஜப்பானில் வீதியில் திடீரென ஏற்பட்ட ஒரு குழியில் ஒரு பார வண்டி விழுந்து சரிந்தது அதனுடைய எழுபத்தி நான்கு வயது சாரதி அந்த குழிக்குள் விழுந்தார் இந்த குழி பத்து மீட்டர் அகலமும் பத்து மீட்டர் ஆழமும் கொண்டிருக்கின்றது குழியும் ஏற்பட்டிருக்கின்றது இந்த குழியில் இருந்து வாகனத்தையும் இவரை மீட்பதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டன வாகன சாரதியினுடைய குரல் இன்னமும் கிடைக்கவில்லை குழியிலிருந்து தண்ணீர் பெருகி கொண்டிருக்கின்றது அதை நிறுத்துவதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன இந்த வீதியின் கீழே இருந்த பிரமாண்டமான கழிவுநீர் குழாய் ஒன்று உடைந்ததில் அந்த உடவிற்கு உள்ளே பீதி விழுந்த பொழுது இந்த பெரும் துளை ஏற்பட்டிருக்கின்றது ஒரு தந்தி கம்பி போஸ்ட் ஒன்றும் அதோடு கீழே இறங்கி இருக்கின்றது இவ்வாறான சம்பவங்கள் ஜப்பானில் அடிக்கடி நடப்பது வழமை இந்த இடத்திலிருந்து சுமார் இருநூறு மீட்டர் ஆறு அளவு தொலைவில் இருப்பவர்கள் வீடுகளை விட்டு வெளியேறுங்கள் அப்பகுதிகளும் திடீரென இடிந்து விழலாம் என்று கருதப்படுகின்றது இதற்கு அருகாமையில் ஓர் எரிவாயு குழாய் ஓடுகின்றது அது வெடித்து சிதறி இருந்தால் நிலைமை மேலும் மோசமாக இருக்கும் என்பது கவனிக்கத்தக்கது ஜப்பானில் இது அடிக்கடி நடக்கின்ற நிகழ்வுதான் என்றும் செய்திகள் தெரிவிக்கின்றன இப்படி மேற்கே அமெரிக்காவிலும் கிழக்கே ஜப்பானிலும் இருபெரும் அனர்த்தங்கள் நடைபெற்றிருக்கின்றன இது டியூப் உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசிய துறை வணக்கம் உறவுகளே